என் செல்ல குழந்தையே, நீ அழுத காலங்கள் எல்லாம் போதும். உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடியப் போகின்றது. இந்த வராகி இன்று தருகின்ற இந்த வாக்கானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். என் குழந்தை, நீ கேட்கும் வரை இன்று உன் தாயானவள் இங்குதான் காத்து கொண்டிருக்கப் போகின்றேன். நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்றாலே அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, காரணங்கள் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை. காரணத்தோடு நடந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்து கொண்டே இருக்கின்றது. நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இன்னும் சில காலம்தான் என் பிள்ளையே, ஏன் இன்னமும் சில மணி நேரம்தான். சற்று பொறுத்திரு. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உன் கண் முன்னால் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு காண்பிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் ஒரு நாள் நீ நினைத்த இடத்தை நோக்கி அழைத்துச் செல்லத்தான் போகின்றது. ஆரம்பத்தில் பிரச்சனைகளும் தோல்விகளும் அதிகமாக இருந்ததனால் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு அதிகமான பயம் வந்துவிட்டது. எங்கே இந்த வாழ்க்கை செல்லப் போகின்றது, நம்மை எங்கே அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற பயத்தினால் என் பிள்ளை எப்பொழுதுமே கண்ணீரோடு தான் நின்று கொண்டிருந்தாய். உன்னுடைய கண்ணீருக்கு இனி இந்த வாழ்க்கையில் வேலை இல்லை. இனிமேல் உன்னுடைய முகமானது எப்பொழுதுமே மலர்ச்சியாகத்தான் இருக்கப் போகின்றது. அப்படியே நீ கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை வந்தாலும் கூட அது ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் என் பிள்ளைக்கு மனம் வேதனையை கொடுக்கின்ற கண்ணீராக அது இருக்காது. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். என் குழந்தைக்கு நல்ல சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் இருந்தாலும், எல்லாவற்றிலும் இருந்து விடுபட்டு உனக்கான நல்ல நேரத்தை நான் நிச்சயமாக உன் கைகளில் தருகின்றேன். நீ எதற்காக கண்ணீர் வடித்தாயோ அந்த கண்ணீருக்கான பதில் உனக்கு நிச்சயமாக கிடைத்து விடத்தான் போகின்றது.
இந்த வராகியை அத்தனை சர்வசாதாரணமாக நீ நினைத்து விடக்கூடாது. அம்மா உன்னிடத்தில் வருகின்றேன், உன்னோடு பேசுகிறேன் என்ற உடனேயே நீ தெளிந்து விட வேண்டாமா? நம் தாயானவள் ஏதோ ஒரு நல்ல செயலை நம் வாழ்க்கையில் செய்துவிட்டுத்தான் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று. என் பிள்ளையே, அது உண்மை. உனக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் இருக்கலாம். நீ நினைத்த விஷயங்கள் நடக்காததனால் உனக்கு அது புரியாமல் போகலாம். ஆனால் எல்லாமும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நாள் அரங்கேறும். அந்த நாள் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அத்தனை நல்ல விருப்பங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளைக்கு முழுமையான சந்தோஷத்தையும் அது உன் கைகளில் கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நீ உணர்ந்து கொள்வாய். இன்று ஆனி மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி செவ்வாய் கிழமை. இந்த நாளில் என் பிள்ளைக்கான வெற்றி செய்தி உன்னை வந்து தொடுகிறது என்றால் நிச்சயமாக ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. நல்ல நேரத்தில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை ஒவ்வொரு நொடியும் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. பல நாள் விருப்பங்கள், பல நாள் திருப்பங்கள் என்று இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்த அத்தனை சோதனைகளிலும் இருந்து நீ மீண்டு வந்து இனி உனக்கான நல்ல பாதையையும் நல்ல சூழ்நிலையையும் நீயே உருவாக்கி கொள்ளப் போகின்றாய். இன்று எதை நினைத்து நீ இந்த நாளை தொடங்க முயற்சி செய்கின்றாயோ அது நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிக்க இந்த வராகி இருக்கும் வரை உனக்கு எதை பற்றியும் கவலை வேண்டாம். யார் அங்கே என்ன செய்துவிட முடியும்? நீ என்ன நினைக்கின்றாய்? இவர்கள் எல்லாம் மனிதர்கள் என் பிள்ளையே, உன்னை போன்றவர்கள்தான் இவர்கள். அப்படி ஒரு விஷயத்தை செய்துவிட முடியும் என்றால் தெய்வத்தின் மீது அவர்களுக்கு பயம் இல்லை என்று அர்த்தம். இந்த தெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம். எதை பற்றியும் கவலைப்படாமல், யாரை பற்றிய சிந்தனைகளும் இல்லாமல் இவர்கள் அவர்கள் வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான அத்தனை கஷ்டங்களையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். அன்று என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல சூழ்நிலைகளை நீ உணர்ந்து கொள்வாய். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே முயற்சிகளை செய்து கொண்டே இரு.
உன்னுடைய முயற்சி என்னால் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே ஒரு சந்தேகம், அதுவும் தன்னை பற்றிய சந்தேகம். நம்மால் முடியாது அப்படி என்று நீ எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னால் முடிகின்ற காரியத்தை கூட நீ இப்படி நினைப்பதனால் முடியாததாக நீயே மாற்றி விடுகின்றாய். அது மட்டுமல்லாமல் சுற்றி இருக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் ஒருபுறம் உன் மனதை காயப்படுத்துகின்றது. இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு நல்லபடியாக மாறி வரும் பொழுது நீ அதனை உனக்கு எதிராக திருப்பி விடுகின்றாய். இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்யாமல் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான திருப்பங்களை எல்லாம் நீ சரியாக அடைந்து விடுவாயானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ உனக்கான ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு எந்த நேரம் இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும் என்று இது நாள் வரையிலும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கின்றாய். உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னவென்பதனை இந்த காலம் உனக்கு உணர்த்தும். சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளை உன் முன்னால் அம்பலப்படுத்தி காட்டும். என் பிள்ளையால் எல்லாம் புரிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கைக்கான அர்த்தமும் உனக்கு புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, சில நேரம் இந்த வாழ்க்கையில் நீ மனவேதனைகளை சந்திக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கை மட்டுமல்ல, வாழ்க்கையை வேண்டாம் என்றும் நினைக்க தொடங்கி விடுகின்றாய். என்று இதில் விடிவு காலம் பிறக்கும், என்று நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு இந்த தாயானவள் தருகின்ற நல்ல செய்தி எப்பொழுது என்று நீ எதிர்பார்க்கின்றாய் அல்லவா? அது இன்றுதான் உனக்கு என்றால் நீ பெறாமல் சென்று விடுவாயா என்ன? நிச்சயமாக என் பிள்ளைக்கான நல்ல செய்தியினை நான் உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அரங்கேறும். நல்ல திருப்பங்கள் உன்னை தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கென்று இருக்கின்ற விஷயங்களை நீ பெறாமல் சென்று விட்டால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு வாழ்க்கையில் வருந்த வேண்டிய நிலை அதிகமாக வந்துவிடும் அல்லவா? அதனால்தான் உன் அம்மா எப்பொழுதுமே நீ கவனமாக இருந்து உனக்கான வெற்றியினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
உன்னுடைய வெற்றி இந்த வராகி என்னுடைய வெற்றி. நல்ல நாளில் நல்ல பயணத்தை நல்லபடியாக தொடங்கு. செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலிலும் நீ மனநிறைவோடு செய்ய தொடங்கு. நிச்சயமான வெற்றி உனக்கு இந்த வராகி என்னால் கொடுக்கப்படும். செவ்வாய்க்கிழமை என்பதனால் இன்றைய நாளில் முருகப்பெருமானை வணங்கி மனநிறைவோடு என் பிள்ளை உனக்கான செயல்களை செய்து வா. என்றும் இந்த தாயின் அன்போடு நீ நல்ல செய்தியை பெறுவாய். ஆரம்பத்தில் உனக்கு கலக்கத்தை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நல்ல தெளிவை கொடுக்கும். ஆரம்பத்தில் நீ குழம்பிய விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு தெளிவான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கானதாக நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். என் பிள்ளையினுடைய சந்தோஷத்திற்கு இந்த வராகி இன்று நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.